Nee Naan Kaadhal சீரியல்ல நாளைய எபிசோட்ல என்ன நடக்க போகுது அப்படிங்கிறத பார்க்கலாம். இந்த பக்கம் நம்ம raghav வந்து பார்த்தீங்கன்னா, அவங்க அக்கா அஞ்சலிய பாதுகாக்கிறதும் ஒரு வேலையா வச்சுக்கிட்டு இருக்கிறாப்ல. இப்ப முரளி ஏதாச்சும் வாங்கி குடுத்தா உடனே அத குடிக்க விடாமயும், சாப்பிட விடாமயும் நம்ம raghav அத தட்டி விடுறாப்ல. ஸோ இப்படி தட்டி விட்டுட்டு வந்து பார்த்தீங்கன்னா, இந்த மாதிரி ஃபுட்டுலாம் அக்கா சாப்பிடக்கூடாது அப்படின்னு சொல்லி ஏதோ சமாளிச்சிடுறாப்ல. இது ஒரு பக்கம் நடந்துகிட்டு இருக்கிறப்ப, இந்த பக்கம் anu வந்து ஆகாஷ பிளாக்மெயில் பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க. நான் சொல்றத நீங்க கேட்கல அப்படின்னு சொன்னீங்கன்னா, நான் இங்க இருந்து குதிச்சு இப்பவே என்னோட உயிர விட்டுடுவேன் அப்படின்னு சொல்லி anu ஆகாஷ பிளாக்மெயில் பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க. அது என்ன அப்படிங்கிறது நல்லாவே நமக்கு தெரியும். ஸோ anu வந்து பார்த்தீங்கன்னா, ஆகாஷ விட்டு பிரியணும் அப்படின்னு முடிவு பண்ணிட்டாங்க. அதனால வேலைக்கு போறது அப்படின்னு டிசைட் பண்ணிட்டாங்க. அதுவும் இங்க இல்லைங்க. ஸோ வேற மாவட்டம் பெங்களூர் இந்த பக்கம் மாதிரி ஒரு பெரிய ஹோட்டல்ல போயிட்டு வேலைக்கு சேர்ந்துட்டா நம்ம ஆகாஷ விட்டு பிரிஞ்சு இருப்போம் இல்லையா? ஸோ அதுக்காக தான் வந்து பார்த்தீங்கன்னா, இப்படி ஒரு பிளான anu பண்ணியிருக்கிறாங்க. வேற வழியே இல்ல. ஆகாஷும் அதுக்கு சம்மதிச்சு தான் ஆகணும். ஸோ நாளைய எபிசோட்ல இதுதாங்க நடந்திருக்கு. வெயிட் பண்ணி பார்க்கலாம்.